பிரகாசிக்கும் விடிவெள்ளி. நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். வெளிப்படுத்தல் இருபத்தெட்டு பதினாறு. கடவுளின் சொந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இஸ்ரேல் மக்களை ஆளுகை செய்த அரசர்களில் தாவீதுக்கு நிகரானவர் எவரும் இல்லை. தாவீதுக்கு பின்னர் ஆளுகை செய்த எந்த அரசரும் தாவீதின் ஆளுகையினை தரவில்லை. ஆகவே மக்கள் தாவீதின் ஆளுகையினை எதிர்நோக்கி வாழ்ந்தார்கள். யூத மக்களை மீட்பதற்கான மேசியா தாவீதின் வம்சத்திலிருந்து தோன்றுவார் என வாக்கும் உரைக்கப்பட்டது. இதனை இறைவாக்கினர் ஏசாயா ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்கின்றார். ஏசாயா பதினொன்று ஒன்று. மரம் வளர்வதற்கும் நிமிர்ந்து நிற்பதற்கும் தேவையானவற்றை வேர் வழியாகத்தான் பெறுகின்றது. அடிமரத்துளிர் என்பது வலிமை மற்றும் செழுமையின் அடையாளம். ஆகவே தாவீதின் குடும்பத்திலிருந்து திரும்ப தோன்றும் ஆளுகை வலிமையானதாகவும் நீதியை உலகில் நிலைநாட்டுவதாகவும் உள்ளது. இறைவாக்கின்படி இயேசு கிறிஸ்து அடிமைத்தன வாழ்வில் இருந்த மக்களை மீட்கும்படியாக தாவீதின் வேராக உலகில் வெளிப்பட்டார். கடவுள் யோவானுக்கு கொடுத்த தரிசனத்தில் ஆட்டுக்குட்டியானவர் தான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமும் உள்ள நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்கின்றார். தாவீதின் வேரில் தோன்றிய கிறிஸ்து பிரகாசமுள்ள நட்சத்திரமுமாய் மானுட வாழ்வில் நிலைத்திருக்கும் இருளினை அகற்றி வாழ்வினை வெளிச்சமாக்குகிறார். இப்பண்டிகை காலத்தில் நம்மிலே குடிகொண்டுள்ள இருளினை அகற்றி வாழ்வினை ஒளிரச் செய்து உறுதியான நீதியான வாழ்வு அருள கிறிஸ்து நம்மிலே பிறந்திட நம்மை ஒப்படைப்போம். செபம். ஒளியாகிய கடவுளே, உம்மில் நாங்கள் பிரகாசித்திட உமது அருளை தந்து வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.